அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு சில நாட்களில் தான் தனித்தனியான சக்திகள் வாய்ந்தவையெல்லாம் ஒரே நாளில் வந்துட்டு சேரக்கூடிய அற்புதம் வந்து நிகழும். அது மாதிரி ஒரு நாள் தான் நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள், மிக மிக அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக நாளைய நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு பிப்ரவரி மாதத்தின் 25ஆம் தேதி, மாசி மாதத்தின் 13ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமானது நாளைய நாளில் நமக்கு இருக்குது. இந்த அபிஜித் நேரம் எப்போ தொடங்குது, எப்போ முடியுது என்பது குறித்து ஒரு தனி பதிவே கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து அதற்குண்டான மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையும் நிறைவேறும், பணமும் வந்து சேரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 2525 அப்படிங்கிற போர்ட்டலும் வந்து இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தேதியானது 25, வருடமும் பார்த்திங்கன்னா 25. அடுத்ததாக இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது 2 + 5 7 கிடைக்குது. அப்போ 7 7 அப்படிங்கிற சேர்க்கையும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாளைய நாளில் நமக்கு பிரதோஷமும் இருக்குது. அதுவும் இது மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே தேய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து இந்த நாளை சொல்லலாம். மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாளைக்கு பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தவிர தங்கம் சேரவே மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறவங்கெல்லாம் இப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தங்கம் வாங்கும்போது அது வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நேரம் வந்து நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அதை வந்து திரிபுஷ்கர் யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனுடைய டைமிங் வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். அதன்படி வந்துட்டு நீங்கள் செஞ்சுருங்க. இப்படி ஒன்றல்ல ரெண்டல்ல ஏகப்பட்ட சிறப்புகள் நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதற்கும் பணம் பல மடங்கு சேர்வதற்கும் உண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து உங்களுக்கு நான் இந்த பதிவில் சொல்கிறேன். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏகப்பட்ட கடன் இருக்குது, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, எப்போ தான் இதுலேருந்து முற்றிலும் வெளியில் வருவோமோ அப்படின்னு ஏங்கி தவிக்கிற எல்லாருமே இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் கணவர் பெயரில் தான் கடன் இருக்குது, மனைவியாகிய நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதிலும் எந்த தவறும் கிடையாது. அடுத்ததாக இதை பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த நாளுக்கு உண்டான தெய்வமான முருகப்பெருமான், செவ்வாய் பகவான், சிவபெருமான், பெருமாள் எல்லாரையும் நீங்கள் மனதார வழிபாடு செஞ்ச பிறகு இந்த பரிகாரத்தை செய்யலாம். பீரியட்ஸாக இருக்கிறவங்க மனதுக்குள்ளாரையே நான் சொன்ன தெய்வங்களை வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது வந்து சிறப்பு. அது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரங்களில் வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அபிஜித் நட்சத்திர நேரம் சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்தில் கூட வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் எங்களுக்கு கடன் தீரணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கடன், நோய், தடை இதெல்லாம் பார்த்திங்கன்னா எதிர்மறையான வார்த்தைகள். அதனால் நீங்கள் அந்த டைமில் சொல்லும்போது பணம் சேரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்கிற மாதிரி வரும். இல்லைன்னா ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து வேறு எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாளில் ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் 3 மணியிலிருந்து 4:30 இடையே உள்ள நேரம். யமகண்டம் அப்படிங்கிறது காலை 9 மணியிலிருந்து 10:30 இடையே உள்ள நேரம். இது ரெண்டை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அடுத்தது இந்த பேப்பரில் எழுதுவதற்கு நமக்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நிறமாக கருதப்படுது. அதனால் இந்த கலரில் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நாணயம் வந்து தேவைப்படுது. 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ஒரு மஞ்சள் வந்து தேவைப்படுது. அது வந்து விரலி மஞ்சளாக இருக்கலாம், குண்டு மஞ்சளாக இருக்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள்கிட்ட இந்த மாதிரி கிழங்கு வகையான மஞ்சள் வந்து இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் வந்து பொடியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சளும் எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க சாதாரண மஞ்சள் தூளை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மஞ்சள் தூளுங்கிறது குரு பகவானுக்கு உரியது, செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியது. ஏன்னா இந்த பரிகாரத்தை வந்து வெறும் கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நம்ம செய்யலை. கடன் தீரணும்னா நமக்கு வந்து வருமானம் பெருகணும் இல்லையா, பணம் நிறைய சேரணும் இல்லையா, அதுக்காக தான் இதை செய்ய போகிறோம். அதனால தான் இந்த மஞ்சள் தூளை வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக நமக்கு தேவையானது விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப பிடிக்கும், மகாவிஷ்ணுவுக்கும் ரொம்ப பிடிக்கும். மேலும் நாளைக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கிறதுனால பெருமாளுக்கு பிரியமான இந்த ஏலக்காயை பயன்படுத்தும் போது அபரிமிதமான பணவரவு வந்து நமக்கு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ தேவையான பொருட்கள் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பேப்பர், இந்த பேப்பரில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் வந்து இது உங்களுக்கு அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து காட்டியிருக்கிறதுனால இது பிளாக் கலரில் தெரியுது. ஆனால் நீங்கள் இதை வந்துட்டு ரெட் கலரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது 4 திசைகள்லேருந்தும் உங்களை தேடி பணம் வர செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் பார்த்து பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இதில் அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் வைங்க. அது கூட 2 ஏலக்காய் வைங்க. அடுத்து நான் சொன்னேன் இல்லையா, மஞ்சள் கிழங்கோ அல்லது மஞ்சள் பொடியோ வைங்கன்ட்டு அதையும் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணணுன்னா என்ன பண்ணணும்? நம்மளுடைய இடது கையில் இதெல்லாம் தூக்கி வச்சுக்கணும். வலது கை கொண்டு மூடிக்கணும். இப்போ நம்மளுடைய கண்களை மூடி நம்மளுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியும் பண வரவு தேவைக்கு அதிகமாகவே இருக்கிற மாதிரியும் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியும் கண்களை மூடி கற்பனை பண்ணணும். இப்படி உங்களுக்கு கற்பனை பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது, என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது, என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது, என் வீட்டில் நிறைய பணம் இருக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது எந்த அளவுக்கு பணம் உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அந்த பணம் உங்களுடைய வீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டே வந்துட்டு இதைய சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த பொருட்கள் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் ஒரு சின்ன துணியிலையோ அல்லது ஏதாவது ஒரு ஜிப்லாக் கவர் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போதோ அதுக்குள்ளே வந்துட்டு போட்டுட்டு உங்கள் வீட்டில் கல்லுப்பு வச்சுருப்பீங்க இல்லையா ஜாடி, அந்த கல்லுப்பு ஜாடிக்குள்ளே இருக்கிற அந்த கல்லுப்பை நல்லா தோண்டிட்டு அதுக்கு அடியில் வந்துட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. அதாவது கல்லுப்பு ஜாடிக்கு அடியில் இல்லை, அந்த உப்புக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதைய மறைச்சி வைக்கணும். அதாவது இந்த பொருட்கள் எல்லாம் வெளியில் வந்துட்டு தெரியக்கூடாது. இப்போ நீங்கள் தினந்தோறும் கல்லுப்பை எடுத்து யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது மறுபடியும் அதை நல்லா ஆழமாக வந்து அமுத்தி அமுத்தி வச்சுருங்க, வெளியில் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. மேலும் தீரும் போதெல்லாம் நீங்கள் மேலே மேலே அந்த கல்லுப்பை வந்து கொட்டி வச்சுக்கலாம். எப்போவாச்சும் ஜாடியை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் மட்டும் நீங்கள் இதை எடுத்து வச்சுட்டு திரும்பவும் க்ளீன் பண்ணிட்டு புது கல்லுப்பு கொட்டிட்டு இதையவே வந்துட்டு நீங்கள் வச்சிடலாம். இது எத்தனை நாட்கள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சாதாரணமாக பேப்பரை வெறுமனே வச்சுருந்தீங்கன்னா அது வந்துட்டு உப்பு அரிச்சு டேமேஜ் ஆகிடும். ஆனால் நீங்கள் ஜிப்லாக் கவர்லேயோ துணியிலையோ போட்டு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அது அந்த அளவுக்கு வந்து எதுவும் டேமேஜ் எல்லாம் ஆகாது. அதனால் ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுருக்கலாம், அல்லது 3 மாதம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம். 3 மாதத்துக்கு பிறகு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் எரித்து வெளியில் காற்றுல வந்து ஊதி விட்டுடலாம். இந்த 1 ரூபாயை நீங்கள் கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ பயன்படுத்திக்கலாம். இதுக்குள்ளே வச்சுக்கிற அந்த ஏலக்காய், அந்த மஞ்சள் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஏதாவது மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு போட்டு விட்டுறலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் இது செய்யக்கூடிய இந்த நாள்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, முற்றிலும் கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.